தீர்மானம் எண் 1. புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் அரசு பொது மருத்துவமனை ஆகியவற்றில் தமுமுகவின் ஆம்புலன்ஸ் சேவை இடையூறு ஏற்படுத்தப்படுகிறது. மற்ற ஆம்புலன்ஸ்களோடு ஏதோ ஒப்பந்தம் செய்து கொண்டு தமுமுகவின் ஆம்புலன்ஸ் மட்டும் தனிமைப்படுத்தப்படுகிறது. அதன் தன்னலமற்ற சேவையை தடை செய்வதும் இடையூறு செய்வதும் கண்டிக்கத்தக்கது. எனவே இனி தமுமுகவின் ஆம்புலன்ஸ் சேவைக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாதவாறு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட துறைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு thirmanam நிறைவேற்றப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இரண்டாவது தீர்மானத்தை NA Yasir Ahmed அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தீர்மானம் எண் 2. லால்பேட்டையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியை பிரித்து பெண்களுக்காக தனி பள்ளியை உருவாக்க பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டும் உத்தரவும் கிடைத்தது. அதற்கான தொகை 1 லட்சம் பணம் செலுத்தப்பட்டது. கடந்த ஆட்சியில் துணை முதலமைச்சராக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் கடலூரில் நடந்த விழாவில் இப்பள்ளியை திறப்பு விழா செய்தார். எப்பணியும் நடைபெறாமலேயே திறப்பு விழா கண்டபோதும் இப்பள்ளி இன்று வரை அமைக்கப்படவில்லை. இப்பள்ளி அமைவதை ஏதோ ஒரு மறைமுக சக்தி தடுக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இப்பள்ளிக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுத்து இப்பள்ளி உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இனியும் இதை தாமதம் செய்து கொண்டே இருந்தாலோ அதற்காக தனியே ஒரு போராட்டம் அறிவித்து வென்றெடுக்கவும் தயாராக உள்ளோம். எனவே உடனே அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியை துவங்க வேண்டும் என இப்பொதுக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தீர்மானம் வாசிச்சு முடிச்ச உடனே அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க. மூன்றாவது தீர்மானத்தை நகர செயலாளர் ஹெச் நூருல் அமீன் அவர்கள் வாசிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தீர்மானம் எண் 3. சமீபத்தில் பெரம்பலூர் மாவட்டம் ஆட்சித்தலைவர் ஒரு திருமணம் நிகழ்வில் உள்ள புகுந்து மணப்பெண்ணுக்கு 17 வயது மட்டுமே என்பதால் இத்திருமணத்தை நடத்தக்கூடாது என தடுத்துள்ளார். இதை கவனத்தில் கொண்ட மாநில ஜமாத் உலமா இதை வன்மையாக கண்டித்துடன் சரிஹத் வழங்கியுள்ள உரிமையில் அரசை கை வைக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளது. அதை ஆதரித்து இப்பொதுக்கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான்காவது தீர்மானத்தை நகர பொருளாளர் ஏ இர்ஃபானுல்லா அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தீர்மானம் எண் 4. LALPET அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு சேர்க்கையில் சி குரூப்பிலேயே அதிகமானோர் சேர்க்கப்படும் நிலை உள்ளது. இது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது. மேலும் சி குரூப்பில் சேர 2000 ரூபாய் பணம் கேட்கப்படுகிறது. மேலும் சி குரூப்புக்கு சொந்தமான டீச்சர் போட்டு நடத்துகிறோம், அதனால இந்த பணத்தை வாங்குகிறோம் என்று கூறுகின்றனர். இது ஏற்கத்தக்கதல்ல.
அரசு பள்ளியில் இலவசமாக கல்வி இல்லை என்றால் இலவச கல்வியை தனியார் பள்ளிகள் எப்படி வழங்கும்? எனவே இக்கட்டணத்தை விலக்கிக் கொண்டு இலவசமாக 13ஆம் வகுப்பு சேர்க்கை நடைபெற வேண்டும் என இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர்.
இறுதியான ஐந்தாவது தீர்மானத்தை நாங்கள் அன்போடு குண்டுபா என்று அழைக்கின்ற சையது யூனுஸ் அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தீர்மானம் 5. கடலூர் மாவட்டத்தில் உள்ள எல்லா பேரூராட்சிகளும் அரசு பொது மருத்துவமனை உள்ளது. ஆனால் துரதிருஷ்டவசமாக LALPET பேரூராட்சியில் மட்டும் ஆரம்ப சுகாதார மருத்துவமனை இல்லாமல் உள்ளது. இந்த ஊருக்கு மருத்துவமனை வேண்டும் என்பதை நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து முயற்சி செய்த போதும் என்ன காரணமோ மருத்துவமனை அமைக்கப்படவே இல்லை. எனவே இனியாவது இப்போது இயங்கும் பேரூராட்சி நிர்வாகம் இதை உடனடியாக கவனத்தில் கொண்டு துரிதமாக ஒரு மருத்துவமனை அமைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பொதுக்கூட்டம் வலியுறுத்துகிறது. அரசு வழங்கும் திட்டம் எல்லா ஊர்களுக்கும் போதுமானது எனும் போதும் லால்பேட்டைக்கு மட்டும் மருத்துவமனை லால்பேட்டைக்கு மட்டும் தராத அரசு நிர்வாகம் ஏன் பாரபட்சம் காட்ட வேண்டும்? எனவே உடனடியாக இந்த ஊரில் சிறந்த மருத்துவமனை அமைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அல்லாஹ் அக்பர்.